இனிய உள்ளங்களுக்கு வணக்கம் நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் பலவிதமாக இருக்கும் ஆனால் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் இருந்தால் முதலில் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மனது சிறகடித்து பறக்கும் நானும் என்னென்னவோ செய்து பார்க்கிறேன் எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைப்பதே இல்லை என்று வருத்தப்படுபவராக இருந்தால் இந்த எட்டு விஷயங்களை மட்டும் செய்து முடியுங்கள் உங்கள் மனதில் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் நம்பர் ஒன் நமது வாழிடம் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருந்தாலே போதும் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் அதற்கு உங்கள் வீட்டின் ஆற்றலே சுத்தம் செய்வது முக்கியம் ஏனென்றால் உடல் ஒழுங்கினம் மற்றும் அழுக்குகளைப் போலவே எதிர்மறை ஆற்றலும் உங்கள் வாழும் இடத்தில் குவிந்து உங்கள் மனநிலை மன ஆரோக்கியம் என ஒட்டுமொத்த நலவாழ்வையும் பாதிக்கும் இதற்கு உங்கள் வீட்டின் ஆற்றலை சுத்தம் செய்வது இந்த எதிர்மறை ஆற்றலை அகற்றி நேர்மறையான இணக்கமான சூழலை உருவாக்க உதவும் நம்பர் டூ அழுக்கு துர்நாற்றம் அடைசல் இருந்தால் ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல மனதுக்கு இதமான வாசனை நிரம்பிய ஊதுபத்திகள் நறுமண விளக்குகளை ஏற்றி வைத்தால் வீடு வாசனையுடனும் மயக்கும் சூழ்நிலையும் ஏற்படுத்தும் நம்பர் த்ரீ வீட்டின் சுவர்களில் பூசும் வர்ணங்களையும் கண்களை உறுத்தாமல் இருக்க செய்ய வேண்டும் அடர்த்தியான நிறங்களை தவிர்த்து மனதுக்கு அமைதி தரும் கலர்களை பயன்படுத்தினால் நேர்மறை ஆற்றல் நிச்சயம் கிடைக்கும் நம்பர் ஃபோர் வீட்டுக்குள் யோகா உடற்பயிற்சி செய்தால் நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும் தியானம் யோகா அல்லது ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் போன்ற நினைவாற்றல் பயிற்சிகள் மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் குறைக்க உதவும் வீட்டின் அமைதியை கொண்டு வரும் நம்பர் ஃபைவ் வீட்டில் எப்போதும் இருள் நிறைந்திருக்க கூடாது இயற்கை ஒளி நமது மனநிலை மற்றும் ஆற்றல் மட்டங்களில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் பகலில் திரை சிலைகளை திறந்து வைத்து இயற்கையான சூரிய ஒளி படும்படி வைத்திருந்தால் நேர்மறை ஆற்றல் உருவாகும் வீடும் மனதும் பளிச்சென்று இருக்கும் நம்பர் சிக்ஸ் வீட்டு சுவர்களில் அழகிய படங்கள் போஸ்டர்களை பொருத்தினால் சந்தோஷம் அதிகரிக்கும் வீட்டுக்குள் அர்த்தமுள்ள அலங்காரத்தை செய்ய வேண்டும் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் நினைவுகளை நினைவூட்டும் புகைப்படங்கள் கலைப்பொருட்களை நிரப்பி வையுங்கள் நம்பர் செவன் இயற்கை சூழல் எந்த ஒரு இடத்திலும் குளிர்ச்சியையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும் வீட்டுக்குள் வளர்க்கும் சிறிய செடிகளை வைத்தால் இயற்கை ஆற்றல் பெருகும் மீன் தொட்டிகளையும் நாம் வைக்கலாம் நம்பர் எயிட் வீட்டுக்குள் தேவையற்ற பொருட்கள் பயன்படுத்தாத பொருட்கள் அடைந்திருந்தால் தூசி அதிகமாகும் இதனால் சுவாச கோளாறு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் மனதை பதற்றமடைய செய்யும் இரைச்சல் ஒழுங்கற்ற வீடு உங்கள் படப்படைப்பில் ஆழ்த்தும் எனவே வீட்டில் தேவையற்ற பயன்படுத்தாத பொருட்களை அகற்றினாலே நேர்மறை ஆற்றல் உருவாகும் இது சுத்தமான அமைதியான இடத்தை உருவாக்க உதவும் நீங்கள் கேட்ட இவைகளை சிறிது காலம் கடைபிடித்து பாருங்கள் உங்கள் மனது பாசிட்டிவ் எனர்ஜி என்ற அற்புத துணையோடு பட்டாம்பூச்சி போல சீரகடித்து பறக்கும் வாழ்க்கையை நன்றி மீண்டும் சந்திப்போம்